இலங்கை ஜனநாயக குடியரசின் பத்தாவது பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
பத்தாவது பாராளுமன்றத்திற்காக பதவியேற்க தயாராகும் அந்த இருநூற்று இருபத்தி ஐந்து உறுப்பினர்கள் யார்?
புதிய பாராளுமன்றத்தை உருவாக்கப் போகும் கட்சி எது?
இலங்கை அரசியலை புரட்டி போட போகும் மக்களின் தீர்ப்பு என்ன?
பரபரப்பான நொடிப்பொழுதில் உடனுக்குடன் வெளியாகும் முடிவுகள்.
நேரடி களத்திலிருந்து வழங்கும் அதிரடி தகவல்களுடன் உலகின் அதிநவீன தொழில்நுட்பத்தின் ஊடாக
samugam ஊடகம் உங்கள் கண்ணெதிரே கொண்டு வரவுள்ளது.
நாளை மாலை ஐந்து மணி முதல் samugam ஊடகத்தின்
விசேட நேரலையுடன் இணைந்திருங்கள்.
சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். சபதமெடுத்துள்ள கிஸ்புல்லா மௌனம் காக்கும் israel. இஸ்ரேலிய போர் அமைச்சின் தலைமையகத்தை தாக்கியதாக கிஸ்புல்லா அறிவிப்பு. இஸ்ரேலுக்கு தொடரிழப்பு, மேலும் ஆறு இஸ்ரேலிய இராணுவத்தினர் பலி. ukraine உக்கு ஆதரவை வலுப்படுத்த ஐரோப்பிய நாடு ஒன்றுடன் கைகோர்த்துள்ள பிரித்தானியா. டெல் அவிவில் உள்ள இஸ்ரேலிய போர் அமைச்சின் தலைமையகம் மீது கிஸ்புல்லா முதல் தாக்குதலை நடத்தியதாக கூறுகிறது. இஸ்ரேலுடனான தற்போதைய மோதலுக்கு பிறகு முதன்முறையாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகத்தின் தலைமையகத்தை குறிவைத்ததாக கிஸ்புல்லா புதன்கிழமை பிற்பகல் தெரிவித்துள்ளது. டெல் அவிவ் நகரில் உள்ள இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகத்தின் தலைமையகமான கிரியா தளத்தின் மீது ஆளில்லா விமானங்களின் மூலம் வான்வெளி தாக்குதலை நடத்தியதாக கிஸ்புல்லா அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லாவினால் தாக்கப்பட்ட இந்த தளத்தில் இஸ்ரேலிய போர் அமைச்சகம், பொது ஊழியர்களின் தலைமையகம் மற்றும் அதன் போர் மேலாண்மை அறை மற்றும் விமானப்படையின் போர் கட்டுப்பாட்டு மேற்பார்வை அதிகாரம் ஆகியவை காணப்படுகின்றன என்று ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. காசாவில் உள்ள பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் லெபனானையும் அதன் மக்களையும் பாதுகாக்கவும் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் கூறியுள்ளது. இந்த தாக்குதல் குறித்து israel ராணுவம் இதுவரை எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. செப்டம்பர் இருபத்தி மூன்று முதல் ஹிஸ்புல்லாவுடனான மோதலின் தீவிரத்தில் இஸ்ரேலிய ராணுவம் லெபனான் மீதான வான்வழி தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. காசாவில் ஆரம்பிக்கப்பட்ட யுத்தத்தின் பரவலே லெபனான் மக்களையும் தற்போது அவதிப்பட வைத்துக் கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து கிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் நை காசிம் இஸ்ரேலை தோற்கடிப்பதாக உறுதியளித்துள்ளதாக லெபனானின் தேசிய ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த மாதம் கசன் நஸ்ரல்லாவை israel கொன்றதாக தொடர்ந்து கிஸ்புல்லாவின் நவம்பர் இரண்டு என்று அழைக்கப்படும் நைம் காசிமை கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தலைவராக கிஸ்புல்லா அறிவித்தது. இந்த நிலையில் துணைத் தலைவராக இருந்து பதவி உயர்வு அறிவிக்கப்பட்ட ஹாசிம் ஈரான் ஆதரவு பெற்ற லெபனானை தளமாக கொண்டு கிஸ்புல்லா அமைப்பின் பொதுச் செயலாளராக கசன் நஸ்ரல்லாவுக்கு பதிலாக நியமிக்கப்பட்டார். இவ்வாறானதொரு பின்னணியில் இறையாண்மை மற்றும் சுதந்திரத்திற்காக தாங்கள் நிச்சயம் வெற்றியடைவோம் என்று இஸ்ரேலுக்கு எதிராக நைம் காசிம் குரல் கொடுத்துள்ளார். அத்தோடு கிஸ்புல்லாவுக்கான அர்ப்பணிப்பு மற்றும் நேர்மையுடன் போராடி இறந்தவர்களை அவர் பாராட்டவும் செய்துள்ளார். இதேவேளை கடந்த அக்டோபர் மாத தொடக்கத்தில் லெபனானில் போர் நிறுத்தத்தை ஏற்குமாறு இஸ்ரேலியர்களுக்கு அழைப்பு விடுத்ததோடு இல்லாவிட்டால் இஸ்ரேலுக்கு வலியை எதிர்நோக்க நேரிடும் என்று காசிம் எச்சரித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
லெபனானில் நடந்து வரும் சண்டைகளுக்கு இடையே கடற்படை நடவடிக்கைகளின் காட்சியை ஐடிஎஃப் நேற்றைய தினம் மாலை வெளியிட்டுள்ளது. குறித்த வீடியோவில் கடலில் தற்காப்பு மற்றும் தாக்குதல் பணிகளை israel படைகள் மேற்கொண்டுள்ளதை காட்டுகின்றது. அங்கு நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் ஏவுகணை படகுகள் எதிரிகளை ஒழிக்க தரைப்படைகளுடன் இணைந்து செயற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு வீடியோவில் israel கடற்படை படைகள் ஷின்பெட் மற்றும் கடற்படை உளவுத்துறையின் உதவியுடன் லெபனானில் ஹமாஸின் ராணுவ பிரிவில் மூத்த செயல்பாட்டாளரான சைட் அலா நஜீப் அலியை கொன்றதாக காட்டியுள்ளது. இவர் இஸ்ரேலிய இலக்குகளுக்கு எதிரான தாக்குதலை திட்டமிடுவதற்கும் லெபனானில் ஹமாஸுக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கும் பொறுப்பானவர் ஆவார். விமானப்படை உளவுத்துறையின் தலைமையில் ஒரு தனி தாக்குதலில் வான்வழி நடவடிக்கைகளில் நிபுணத்துவம் பெற்ற ஹிஸ்புல்லாவின் பிரிவு நூற்றி இருபத்தி ஏழின் மைய பிரமுகரான அலி பரஹாத் கொல்லப்பட்டதை ஐடிஎஃப் உறுதிப்படுத்தியது. கடற்படை உளவுத்துறை தலைமையிலான மற்றொரு நடவடிக்கையில் பெய்ரூட்டில் உள்ள ஹிஸ்புல்லாவின் முக்கிய கடற்படை தளத்தை இஸ்ரேலிய போர் விமானங்கள் குறிவைத்தன. இந்த தளமானது ஒரு முக்கிய செயல்பாட்டு மையமாக செயல்பட்டதுடன் டஜன் கணக்கான கப்பல்களை வைத்திருந்ததாகவும் இஸ்ரேலிய கடல் மற்றும் மூலோபாய இலக்குகள் மீதான தாக்குதலை நடத்துவதற்கு ஹிஸ்புல்லாவின் கடற்படைக்கு பயிற்சி அளிக்க பயன்படுத்தப்பட்டது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் ஒரு மூத்த இஸ்ரேலிய அதிகாரி நேற்றைய தினம் வைநெட் செய்தி நிறுவனத்திடம் வடக்கு எல்லையில் ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான சண்டையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அரசியல் ஏற்பாட்டில் அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகள் இறுதி வரைவு கட்டத்தில் இருப்பதாகவும் மூலோபாய விவகார அமைச்சர் டிரான் டெர்மன் வாஷிங்டனுடன் இணைந்து இதற்குரிய முயற்சிகளை நடத்தி வருகின்றார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேச்சுவார்த்தையின் விதிகளை லெபனான் மீறும் பட்சத்தில் இஸ்ரேலின் செயல்பாட்டு சுதந்திரத்தை பாதுகாப்பதற்கான துணை உள்ளது. அதுவே america ஆகும். இது இஸ்ரேலுக்கு மிக முக்கியமான விடயம் என்று அந்த அதிகாரி வலியுறுத்தினார். நேற்றைய தினம் தெற்கு லெபனானில் நடந்த சண்டையின் போது ஆறு இஸ்ரேலிய ராணுவத்தினர் கொல்லப்பட்டதாக israel அறிவித்துள்ளது. கொல்லப்பட்ட துருப்புக்களில் ஐந்து பேர் பின்வருமாறு: சிபிடி இருபத்தி இரண்டு வயதான இட்டாய் மார்கோவிச், கோகப் ஜாஜரைச் சேர்ந்தவர், ஊழியர்கள் சார்ஜன் மெஹோலாவைச் சேர்ந்த இஸ்ரேயா எல்போயிம் என்பவர், வயது இருபத்தி ஒன்று, ஊழியர்கள் சார்ஜன் ஹென்ஹமை சேர்ந்த இருபது வயதான டோர்ஹென், ஊழியர்கள் சார்ஜன் டிமோனாவை சேர்ந்த இருபது வயதான நிர்கோபர், சார்ஜன் இஸ்டேரோட்டை சேர்ந்த ஷாலிப் இட்சாக் சாக்ரோன் அவர்கள் அனைவரும் கோலானி படைப்பிரிவின் ஐம்பத்தி ஓராவது பாட்டாளியனில் பணியாற்றினர். இஸ்ரேலுக்கு அதிகரிக்கும் இழப்புகளை பார்க்கும்போது israel போரில் வீழ்ச்சியடைந்து வருகின்றதா என்ற சந்தேகம் துளிர்விட ஆரம்பித்துள்ளது. ரஷ்யா ukraine உக்கு இடையிலான யுத்த நிலவரம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் இரு நாடுகளின் ஆதரவு சகாக்கள் தங்களின் ஆதரவுகள் வழங்க நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அந்த வகையில் ukraine இன் பாதுகாப்பிற்கு ஆதரவாக புதிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க ஐக்கிய ராச்சியம் மற்றும் ருமேனியா தங்களுக்கு இடையிலான பாதுகாப்பு உடன்படிக்கையை கையெழுத்திட்டுள்ளன. இரு நாடுகளின் பாதுகாப்பு தலைவர்களான ஜான் ஜீலி மற்றும் ஆஞ்சல் டெல்வர் இந்த உடன்படிக்கையை லண்டனில் உள்ள பாதுகாப்பு அமைச்சகத்தில் கையெழுத்திட்டனர். இந்த உடன்படிக்கையில் இரண்டு நாடுகளும் ஒற்றுமையாக செயல்பட்டு ukraine உக்கு ஆதரவாக உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான ஒத்துழைப்பை வலுப்படுத்துகின்றன. இரு நாடுகளும் ஐரோப்பாவில் அமைதி மற்றும் பாதுகாப்பு நிலைத்த தன்மையை உறுதிப்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருவதை குறிக்கும் வகையில் இந்த உடன்படிக்கை அமைந்துள்ளது என்று ஹீலி தெரிவித்துள்ளார். ukraine இன் ராணுவ பயிற்சியாளர்களுக்கு அடிப்படை பயிற்சிகளை அளிக்க ருமேனியா ஆபரேஷன் இன்டர்ஃபிளெக்ஸ் மூலம் நாற்பத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட உக்ரைனிய வீரர்களுக்கு பயிற்சிகளை வழங்குவது மற்றும் பன்முகப்படுத்தப்பட்ட ஐக்கிய ராச்சியத்தின் ராணுவத்துடன் இணைந்து வழங்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து ருமேனியாவின் பிரதமர் மார்செல் சிஜோலகு பிரித்தானிய கெய்ர் ஸ்டாமருடன் சந்தித்து இரு நாடுகளின் உறவை பற்றியும் இங்கு வாழும் ஐந்து தசம் ஐந்து லட்சம் ருமேனிய மக்களை குறித்தும் கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். இதன் வழியாக இரு நாடுகளும் ukraine உக்கு வழங்கும் பாதுகாப்பு ஆதரவை வலுப்படுத்தவும் ஐரோப்பாவில் அமைதி மற்றும் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் ஒற்றுமையாக செயல்பட தீர்மானித்துள்ளன. அமெரிக்காவின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட ட்ரம்ப் அடுத்த ஆண்டு ஜனவரி இருபதாம் தேதி வாஷிங்டனில் பதவியேற்க இருக்கின்றார். அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ட்ரம்பிற்கு வாழ்த்து தெரிவித்ததோடு வெள்ளை மாளிகையில் வந்து சந்திக்குமாறு அதிபர் ஜோ பைடன் அழைப்பு விடுத்திருந்தார். இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் அதிபராக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்பும் இன்று சந்தித்தனர். இந்த சந்திப்பு வெள்ளை மாளிகையில் உள்ள ஓவல் அலுவலகத்தில் நடந்தது. அதிபர் ஜோ பைடன் ட்ரம்புக்கு விருந்து அளித்து கௌரவித்தார். அப்போது அதிகார மாற்றம் சுமூகமாகவும் அமைதியான முறையில் நடப்பது உறுதி செய்யப்படும், அது குறித்து அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்படும் என்று உறுதியளித்தார். அதற்கு பதிலளித்த ட்ரம்ப் அது எவ்வளவு சீராக முடியுமோ அவ்வளவு சீராக இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு முதன் முறையாக வெள்ளை மாளிகைக்கு ட்ரம்ப் வந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.